Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தக்காளியை வச்சு சூப்பரான ஒரு குருமா ரெசிபி தான் பார்க்க போறோம். காய்கறி எதுவுமே இல்லாம ரொம்ப ஈஸியா, தக்காளியினுடைய விலை ரொம்பவுமே கம்மியா இருக்கு. இந்த மாதிரி நேரத்துல இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு எல்லாத்துக்கூடயுமே தொட்டு சாப்பிடலாம். உப்புமாக்கு கூட நல்லா இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போறோம். சரி வாங்க, அப்படி என்ன குருமா இது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போயிட்டு சட்டுன்னு பாத்திரலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது பாத்தீங்கன்னா ஒரு 4 பேர் சாப்பிடுற அளவு இருக்குங்க. இதுல வந்து ஒரு 3 தக்காளியே போதுமான அளவு. ஏன்னா வந்து இது புளிப்பு சுவை அதிகமா இருக்கும். இது வந்து நாட்டு தக்காளின்னு சொல்லுவோம் இல்லையா, அது சப்போஸ் நீங்க வந்து பெங்களூர் தக்காளி நல்லா நீள நீளமா இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு 5 தக்காளி வரைக்கும் கூட நீங்க எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சமா சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடிருங்க கொதி வரவும். இந்த மாதிரி மேல இருக்கிற ஸ்கின் மட்டும் தனியா லைட்டா எடுத்துட்டு வருது பாத்தீங்களா, இந்த மாதிரி வரணும். அந்த மாதிரி வந்ததுமே நீங்க வந்து லைட்டா எடுத்து விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த தோல் அப்படியே உறிஞ்சிட்டு வந்துடும். ஆனா கொஞ்சம் ஆறணும். பிரட்டி பிரட்டி விட்டாச்சு. இப்ப இதை எடுத்து எல்லாத்தையுமே தனியா வச்சிடலாம். நம்ம இதுல இருக்கிற தண்ணியையுமே வந்து பாத்தீங்கன்னா கீழே ஊத்திடக்கூடாது. இந்த தண்ணியை வந்து நம்ம இந்த குருமாக்கு யூஸ் பண்ண போறோம். அப்பதான் அந்த தக்காளியினுடைய பிளேவர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப ஸ்கின்னை எல்லாத்தையுமே பீல் பண்ணிட்டு நம்ம அதை அரைச்சு ரெடியா வச்சுக்கலாம். அது ஆறட்டும். அதுக்குள்ள நம்ம கடாயில என்னென்ன பண்ணலாம்னு பார்ப்போம். கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கங்க. அதுல கடுகு, சோம்பு இதை மட்டும் சேர்த்துக்கலாம். பிளேவருக்காக தான் சேர்த்துருக்கிறோம். ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். எப்பவுமே தக்காளி சாதமா இருக்கட்டும், இந்த மாதிரி குருமாவா இருக்கட்டும், தக்காளி நிறைய சேர்க்கும் பொழுது பச்சை மிளகாய் சேர்த்தோம்னா அதனோட பிளேவரும் டேஸ்டும் சூப்பரா இருக்கும். அதனால சேர்த்திருக்கோம். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தக்காளி சம்பந்தமா சேர்க்கும் பொழுது சின்ன வெங்காயத்தை விட பெரிய வெங்காயம் சேர்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா தக்காளி புளிப்பு சுவை, பெரிய வெங்காயம் லைட்டா வந்து இனிப்பு சுவை மாதிரி இருக்கும். அதனால பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியா சேர்த்து லைட்டா அதை வதக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா அதை வதக்கி விட்டுட்டே இருங்க. நல்லா வதக்கியாச்சு. அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமா தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சு. இப்ப தக்காளி வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியையும் இதுல சேர்த்துடலாம். எதையுமே வேஸ்ட் பண்ணாம இதுல சேர்த்துட்டோம். நல்லா இதுவும் அப்படியே கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்கிடையில வந்து பாத்தீங்கன்னா தக்காளியை வந்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்ச தோலையும் எடுத்தாச்சு. நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜார்ல போட்டு நல்லா அதை அரைச்சு எடுத்துக்கோங்க. ஆறுறதுக்கு முன்னாடியே நீங்க சூடா இருக்கும் பொழுதே அரைச்சீங்கன்னா அது மேல எல்லாம் தெரிச்சிரும். அதனால ஆறுனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி அரைச்சு எடுத்துட்டு இதோட சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி மிக்சி ஜாரை கழுவிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணியையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு தகுந்தாப்புல இதுல மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறோம். கொஞ்சமா 1 டீஸ்பூன் மட்டும் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு பாத்தீங்கன்னா நான் வந்து 1 டீஸ்பூன் மட்டும் மிளகாய் தூள் சேர்த்திருக்கிறேன். இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் கம்மியா தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்க இன்னும் கொஞ்சம் கூட கம்மியாவே வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படும், தண்ணி மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இன்னும் உப்பு எதுவுமே சேர்க்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும், பச்சை வாசனை எல்லாமே போகட்டும்.
அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். கொஞ்சமா பெருங்காயத்தூள் மட்டும் சேர்த்திருக்கிறேன். இப்போ நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ இதுக்கு வந்து அரைச்சு ஊத்த போறோம். அரைச்சு ஊத்துனா இன்னும் குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப திக்காவும் டேஸ்டாவும் கிடைக்கும். அதுக்காக தான் நீங்க இதோட சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ தக்காளி அரைச்சோம் இல்லையா, அதே மிக்சி ஜார்ல ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை கொஞ்சமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும், அதே நேரத்துல நல்லா திக்னஸும் கொடுக்கும். கொஞ்சமா கல்பாசி சேர்த்திருக்கேன். இது வந்து பிளேவருக்காக தான். உங்கள்ட்ட இல்ல அப்படின்னா அதை விட்டுருங்க. நீங்க பொட்டுக்கடலைக்கு பதிலாக உங்கள்ட்ட வந்து நிலக்கடலை பருப்பு இருந்துச்சு அப்படின்னா அதை சேர்த்துக்கலாம். இல்ல வந்து முந்திரி பருப்பு இருந்துச்சு அப்படின்னா அதை கூட சேர்த்துக்கலாம். ஒன்னொன்னுக்குமே டேஸ்ட் வந்து வித்தியாசப்படும். பொட்டுக்கடலையும் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா தான் இருக்குங்க. தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சாச்சு. இப்போ வந்து இது இதுல சேர்த்துடலாம். அரைச்ச விழுத இதுல சேர்த்துடலாம். நம்ம காரம் ஏற்கனவே நிறைய இருக்கிறதுனால இப்போ தேங்காய் விழுது சேர்த்த உடனே காரம் எல்லாம் வந்து கரெக்டாயிரும். ஸோ நீங்க பாத்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டா லாஸ்ட் கூட நீங்க சேர்த்துக்கலாம். நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கொதிச்சு பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கு அப்புறம் இறக்குனா சூப்பரா இருக்கும். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்கூடயுமே டேஸ்டா இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள்கிட்ட புதினா தழை, மல்லித்தழை இருந்தா சேர்த்துக்கோங்க, சேர்க்காமலும் நல்லா தான் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி 50க்கும் மேற்பட்ட குருமா வெரைட்டிஸ் நம்ம சேனல்ல ஏற்கனவே போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் தரேன், அங்க போய் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். Thank you, bye.